தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ 2024ஆம் ஆண்டின் மூன்றாவது மாதத்தின் முதல் நாளில் இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மகத்தான வணக்க நாளில் இறைவனது ஆற்றலோடு அவரது வல்லமையோடு இந்த மார்ச் மாதத்தின் முதல் நாளில் நீதிமானாகிய நேர்மையாளரான புனித சூசை தந்தைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மாதத்தில் நாம் முதல் நாளில் ஆண்டவரின் திருப்பாதத்தில் இந்த இரவு வேளையில் நன்றி நிறை உள்ளத்தோடு ஒன்று கூடியிருக்கின்றோம். அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம். சிறப்பாக இன்றைய நாளில் நமது பிள்ளைகள் எழுதிய அரசாங்க பொதுத் தேர்வுக்கு இறைவன் தனது ஞானத்தை அபரிவிதமாக கொடுத்து தமிழகத்திலே நடந்த இந்த தமிழ் அரசு பொதுத் தேர்வில் இறைவன் எல்லா பிள்ளைகளுக்கும் நற்சுகத்தை கொடுத்து ஆசிர்வதித்ததற்காக நன்றி கூறுவோம். இந்த மாதத்தில் இன்னும் நடைபெற இருக்கிற எல்லா நாட்களிலும், தேர்வு நாட்களாக இருக்கின்ற அனைத்து தினங்களிலும் இயேசுவின் திரு இருதய நிழல் எல்லா பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்த அருள் வேண்டியவர்களாக நன்றி நிறை உள்ளத்தோடு படிப்பிற்கு, குடும்பத்திற்கு, திருக்குடும்பத்திற்கு, கற்பிற்கு, ஞானத்திற்கு பாதுகாவலரான புனித சூசை தந்தையின் அருளும் ஆசீரும் தொடர்ந்து நம் பிள்ளைகளுக்கு கிடைக்கவும் அருள் வேண்டியவர்களாக இதோ இந்த இரவு அர்ப்பண செபத்தில் ஈடுபடுவோம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 26, இறை திருவசனம் 4. ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றுமுள்ள கற்பாரை. இயேசுவின் மதுர திரு இருதயமே சிநேக அக்கினிமயமே. இயேசுவின் மதுர திரு இருதயமே சிநேக அக்கினிமயமே. தினமும் நீரெங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே. தினமும் நீரெங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே.
மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மனுமகனாய் பிறந்தேன். மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மனுமகனாய் பிறந்தேன். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாப்பழி மேற்றுமந்தே. மகிமை பிரதாப கடவுளானாலும் மாப்பழி மேற்றுமந்தேன். இயேசுவின் மதுர திரு இருதயமே, ஸ்நேக அக்கினி மயமே. வாழ்கின்றவரும் எங்களை காண்கின்றவருமாய் எங்கும் நிறைந்து எங்களை நோக்குகின்ற அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த மாதத்தின் புதிய நாளை, புனித நாளை, ஆசீர்வாதமான நாளை எமக்கு கொடுத்து உமது திருவுளத்தின்படி எம்மை வழிநடத்தியமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக இந்த நாள் முழுவதும் எம்மோடு உடனிருந்து செயல்பட்டதற்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, விண்ணுலகில் வல்லமையோடு இருப்பவரே, எவனிடம் பிரசன்னமாயிருப்போமோ அவன் மட்டியிலே இறங்குவோம் என்று கூறியவரே, உம்மை நோக்கி மன்றாடும் போதெல்லாம் எங்கள் அருகில் இருப்பவரே, உமது இதயமும் உமது கண்ணும் எந்நாளும் எம்மை நோக்கி இருந்து கொண்டிருப்பதற்காகவும், நாங்கள் உள்ளே செல்லும் பொழுதும் வெளியே வரும் பொழுதும் உமது தூதர்களை வைத்து அரவணைப்பதற்காகவும் உமது ஆசீர்வாதத்தை நிறைவாக கொடுப்பதற்காகவும் நன்றி கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து தூயவர் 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 என்று உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே. எங்கள் பாதுகாப்பும் அரணுமான ஆண்டவரே, எல்லா வேலைகளிலும் எம்மை காப்பவரே, எங்கள் தேவைகளை அறிந்து பராமரிக்கின்ற ஆண்டவரே, கண்ணின் மணி போல எம்மை அரவணைப்பவர, எங்கள் கேடயமும் கவசமும் ஆனவர, எங்கள் புகலிடமும் கோட்டையும் அரணுமானவர, எங்களுக்காக இதோ எங்கள் பாவங்களையெல்லாம் உமது கல்வாரி திரு சந்நிதியில, கல்வாரி மலையில எமக்காக பலியிட்ட பலியான அன்பு தகப்பனே இறைவா, வாழ்வின் நலன்களை வாழ்ந்து காட்டி சென்ற இயேசு ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி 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 என்று நன்றிப்பா இசைக்கின்றோம். இறைத்தந்தையின் விருப்பத்தை அறிந்து செயல்பட்ட இயேசு ஆண்டவரே, இதோ நாங்களும் உமது விருப்பத்திற்கு இணங்க செயல்பட இந்த மாதத்தை கொடுத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறியவரே, நாங்கள் கேட்கிறோம், உம்மிடமிருந்து நிரம்ப பெற்றுக்கொள்கிறோம். நாங்கள் தேடியதை எங்கள் ஜெபத்தில் கண்டடைகிறோம். அப்பா தந்தையே, உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பன. சொற்களை கொண்டு நாங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் நீர் கேட்பது மட்டுமல்ல, சொற்களால் விவரிக்க இயலாத எங்கள் ஆழமான உள் உணர்வுகளையும் கூட நீர் புரிந்து கொண்டு எங்களை ஆற்றலால், அருளால், சக்தியால் நிரப்பிக் கொண்டிருக்கின்றீர். சிறப்பாக அம்மா ஆண்டவரே, இயேசுவின் திரு இருதயமே, உமது திரு இருதயத்திற்கு மனுக்குலம் முழுவதையும் எல்லா குடும்பங்களையும் அர்ப்பணிக்கின்ற இந்த வேளையில் சிறப்பாக இதோ இந்த மாதத்தில் தேர்வினை எதிர்கொள்ள இருக்கின்ற அனைத்து பிள்ளைகள் மீதும், 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கிற எல்லா பிள்ளைகள் மீதும் உமது ஆசீர்வாதத்தை நிரம்ப பொழிய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இன்னும் சிறப்பாக தகப்பனே, இந்த நாளிலே என் பிள்ளைகள் எழுதிய தேர்வுக்கு நீர் எல்லாமுமாய் இருந்தீரே, நன்றி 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 ஆண்டவரே. பயத்தை தூக்கி எறிந்தீரே, நன்றி ஆண்டவரே. அவர்கள் பேனாமையினை பிடித்து எழுதும் பொழுது உமது வலக்கரத்தால் தாங்கி இடக்கரத்தால் அரவணைத்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி கூறுகிறோம். வருகின்ற நாட்களில் உமது தெய்வீக கரம் என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டுமாய் ஜெபித்து சிறப்பாக இந்த இரவு வேளையை உம்மிடத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா தகப்பனே, இதோ நாங்கள் இந்த நாள் முழுவதும் எங்களது மனமும் உடலும் ஓய்வினை பெற்றிட இதோ இந்த இரவு வேலையை கொடுத்தமைக்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. உடல் உழைப்பிற்கு இளைப்பாறுதலாக நீர் கொடுக்க இருக்கின்ற இந்த இரவு நேரம் முழுவதும் காவல் தூதர்களும் புனிதர்களும் எங்களை சுற்றி வலம் வர நீர் கட்டளையிட்டு வழி நடத்தியருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் பதில் தாரும் நல்ல தந்தையே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.